Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நீயா நானா நிகழ்ச்சி சம்பந்தப்பட்டது. அந்த நீயா நானா நிகழ்ச்சியில நிறைய தலைப்புகளில் எடுத்து விவாதம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு தலைப்பு கொண்ட ஒரு விவாதம் தான் சண்டை சச்சரவுகளில் ஆர்வம் காட்டும் இளைஞர்கள் வர்சஸ் கண்டிக்கும் பொதுமக்கள். இந்த தலைப்பு கொண்ட இந்த நிகழ்ச்சியில் வந்த ஒரு விஷயம்தான் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. சண்டை சச்சரவுகள் தான் வேணும், கூட்டமா கூட்டத்தை சேர்க்கறது தான் கெத்து, படிக்காம ஊரை சுத்திட்டு எந்த ஒரு வேலைக்கும் போகாம அடுத்தவங்க கிட்ட இருந்து எந்த வகையெல்லாம் வசூல் பண்ணி வாயில போட்டுக்கின்னு ஊர் ஊரா சுத்தலாம் அப்படின்னு சொல்ற குரூப் ஒண்ணு. தப்புப்பா, அதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, இதை போல இப்ப வேணா கெத்து காட்டுறதெல்லாம் ரொம்ப பெருமையா தெரியும், ஆனா அதற்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கை வரும்போது முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை நம்மளை திருப்பி அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கெத்து காட்டுறோம் அப்படின்ற பேர்ல ஊர்ல நம்ம இப்ப சுத்துவோம். சுத்தி இருக்கும் போது எதிர்க்க வரவங்க நம்மளை பார்த்து நம்ம கெத்தை பார்த்துட்டு வேணா பயப்படலாம், ஆனா பின்னாடி போயிட்டு என்ன பேசுவாங்க அப்படின்னு அறிவுரை சொல்ற கண்டிக்கிற பொதுமக்கள் குரூப்பு இன்னொரு பக்கம். அதில் கலந்து கொண்டு இந்த கெத்து காட்டுற குரூப்பு அப்படின்னு கலந்து கொண்டவங்க எல்லாரும் நிறைய பேர் அவங்கவுங்க தரப்புல இருந்து கெத்து காட்டுறது எப்படின்னு டிசைன் டிசைனா பேசுனாங்க. அதுல ஒரு நபர் பேசிய வார்த்தையை கேட்கும்போது,
சார் எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் இருக்கிறார் சார். அவர் வந்தாலே கெத்து தான் சார். எப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா என் அண்ணன் வந்தார் கெத்தா பின்னாடியே போவோம், நாங்களும் பின்னாடியே போவோம்.
ஆ இல்ல அவர் அவர் மாதிரி வரணும்னு நினைக்கிறது காரணம் அவர் என்ன பண்றாரு?
கெத்தா சுற்றினே இருப்பார் ஏரியாவுலையே, வேலைக்கே போகாம கெத்தா சுற்றினே அப்படியே.
ஆ வேலைக்கே போகாம கெத்தா.
ஆமாம் சார், எனக்கு அந்த மாரி இருந்தால் தான் சார் பிடிக்குமே. கெத்தா வந்துட்டு பேசுவார் எல்லார்கிட்டையும்.
கெத்தா சுத்தின்னு இருப்பேன், படிக்காம சுத்தின்னு இருப்பேன், அதற்கு ரோல் மாடலாக இருக்கிறது அவங்க ஊர்ல இருக்கிற ஒரு அண்ணன். அந்த அண்ணன் படிக்க மாட்டாரு, வேலைக்கும் போக மாட்டாரு, எப்படிப்பா அப்ப பொழப்பு நடக்குதுன்னு சொன்னா ஊர்ல இதை போல எங்கெங்கயோ போய் வசூல் பண்ணி அதை வச்சு கெத்தா சுத்தின்னு போறான்.
எப்படி எவர் பாட்டு கெத்தா சுத்திக்கிட்டு இருக்காரு? எப்படி இதுக்கெல்லாம் பணம்லாம் வேணும்ல?
தெரியல சார், எங்கன்னா போவார், போயிட்டு யாருன்னா பசங்க கிட்ட போய் ரெடி பண்ணிட்டு போயினே இருப்பார் சார். அவர் பாட்டுன்னு பேச்சை போடுவார் சார் தரமா. அவருனா அவர் கேரக்டர் பிடிக்கும், இது மாதிரி கெத்தா இருக்கிறதுனால
ஏண்டா அந்த ஆளை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திட்டேன். பண்ணிட்டு அவர் கெத்தா இருக்காருன்னு சொல்லி முடிக்கிறிய கடைசியில
அப்படி அவங்க ஊருக்குள்ள போற எல்லா இடத்துலயும் வசூல் பண்ணி வாயில போட்டுக்கின்னு ஊர் ஊரா சுத்துற அந்த கெத்தான அண்ணனை ரோல் மாடலா எடுத்துதான் இந்த தம்பி அவரை ஃபாலோ பண்றாராம்.
பேசிட்டு அங்கே இருக்கிற பசங்களே குழப்பி விட்டு போவார் சார் அவரு.
குழப்பிட்டு போயிடுவாரு.
ஆமா.
ஒட்டு மொத்தமா பாருங்க, நம்ம அண்ணன் தான் கண்ணுக்கு முன்னாடி வராரு.
நீ பெரியார், உன் பெரியார் வச்சுக்கிறது வெறும் வெங்காயம், என் தலைவன் கையில வச்சிருக்கிறது வெடிகுண்டு. இங்க பாரு, நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்குது பாரு. பலே ராவணா, பலே ராவணா, பலே ராவணா.
இதை நாங்க மட்டும் சொல்லலைங்க, அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்த நபர் பேசிய அந்த பார்ட்டு ஒட்டுமொத்தமா நம்ம அண்ணனுக்கு எப்படி பொருத்தமா பொருந்தி போச்சுன்ட்டு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. படிப்பெல்லாம் வேஸ்ட்டுங்க, படிப்பெல்லாம் ஒரு படிப்பா, அந்த படிப்பெல்லாம் படிச்சு நம்ம என்ன பண்ண போறோம், படிப்பெல்லாம் வேஸ்ட். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்த கெத்து காட்டுற அந்த கூட்டத்துல ஒரு இளைஞர் அவங்க அப்பாவை போட்டு அடிச்சாராம். அதுக்கு கோபி அவர்கள் என்ன கேட்டாரு, ஏன்பா அப்பாவை கை நீட்டி அடிக்கிறீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையான்னு கேட்டா, தப்பு கிடையாது, நான் நாலு பேரை கூட்டமா சேர்த்துட்டு ஊருக்குள்ள சுத்தி நின்று கெத்து காட்டினுக்கிறேன்.
நம்ம பசங்க எதிரெல்லாம் நம்மள அடிக்கக்கூடாதுல்ல. நம்ம அப்போ நம்ம கெத்து குறைஞ்சது இல்லை, நம்ம நேம் இருக்கிறதுனால தான் பசங்க கூட சுற்றுறோம். நாளைக்கு அவன் நம்மள அடிச்சான்.
அந்த நேம் யாரு வச்சது ஜெபகுமார்?
எங்க அப்பா என் மேல கை வச்சா என் மேல இருக்கிற மரியாதையும் கெத்தும் குறைஞ்சிடும் இல்லைங்களா? அதனால பாருங்க, என்னோட கெத்து டபுள் ட்ரிபிள் மடங்கு ஆகிறதுக்காக அப்பாவே கை நீட்டி அடிச்சாராம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிச்சதுன்னு பார்த்தா எங்கள் அப்பாவை தான் அடித்தேன்.
அப்பா அடிச்சிங்களா?
அப்பாவை தான் அடித்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
சரி, அப்பா என்ன அடிச்சிட்டாரு, நான் திருப்பி அடிச்சேன் அப்படின்றாரு. அப்பா எதுக்காக அடிச்சாருன்னு கேட்டா அங்கதான் இருக்குது பாயிண்ட். படிக்க சொன்னாராங்க.
எதுக்கு அப்பா அடிச்சீங்க?
அவர் ஸ்கூலுக்கு போகன்றாரு. நம்மளுக்கு அது தோணலன்றதுனால தான், நம்ம நேம் இருக்கிறனால தான் நம்ம ஸ்கூலுக்கு போகாத வேலைக்கு போகிறோம்.
நல்லதுக்கு தானே சொன்னாரு.
படிப்பா ஊர் சுத்தி கெட்டு போகாதப்பா, ஃபியூச்சர் உனக்கு இருக்கு, படிச்சு நல்ல வேலைக்கு போப்பான்னு அட்வைஸ் பண்ணாராம். அதுக்காக தான் பாத்தீங்கன்னா அடிச்சாராம். அதை போல அட்வைஸ் பண்ணி அடிச்சு அப்பாவை திருப்பி அடிச்சாராம்.
பிள்ளை என்றால் இதல்லவோ பிள்ளை, நீ சுபட்சமா இரு, நல்லா இரு.
இப்போ எல்லாருக்குமே பொதுவா நியாயமா தெரிஞ்சு நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலையில போய் சேர்ந்து முன்னேறி வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துக்கு போகலாம் அப்படின்னு தான் சொல்லுங்கிறாங்க தெரிஞ்சது. இப்போ பாருங்க, போற போக்குல படிப்பெல்லாம் வேஸ்ட்டுங்க. படிச்சு என்ன பண்ண போறோம், படிப்பெல்லாம் முக்கியமே கிடையாது. படிக்காதவங்க எவ்வளோ பேர் சாதிச்சிருக்காங்க சாதிச்சிருக்காங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த எவ்வளோ பேர் எவ்வளோப்பா சாதிச்சாங்கன்னு படிக்காதவங்க லிஸ்ட்டை கேட்டா ஒரு பத்து பேரை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க.
என்ன படிச்சவன் ஜெயிச்சிருக்கான், படிக்காதவன் தான் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கார்கள். சச்சின் டெண்டுல்கர் படித்தாரா? காமராஜர் படித்தாரா? மார்க் ஜூக்கர்பர்க் படித்தாரா? அவர் பில் கேட்ஸ் படிச்சாரா? அவர் படிச்சாரா? ஆயா படிச்சதா? அப்படிலாம் கேட்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பத்து பேர் சொல்லுவோம். படிக்காமல் ஜெயித்தவர்கள் பத்து பேர் சொல்லிட்டீங்களே, பதினோராவது ஒரு ஆளை சொல்லுங்க. எவனும் கிடையாது. படிக்காம ஜெயிச்சவன் பத்து பேரை நீங்க சொல்லுவீங்கன்னா படிச்சு ஜெயிச்ச பத்து லட்சம் பேரை நான் சொல்லுவேன். படிப்பு ரொம்ப முக்கியம்.
சமீபத்தில் பிக் பாஸ் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் இந்த படிப்பு சம்பந்தமான பிரச்சனை எழும்போது நம்ம அது சம்பந்தமா ரெண்டு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம்.
நீ படிச்சுக்கணும், நீ வாழணும், எதுவுமே கிடையாது.
ஜட்ஜ்மெண்ட் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற கமலஹாசன் அவர்களே இந்த படிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது கோட்டை விட்டாரு. தப்பு தப்பா சொல்லி மாட்டிட்டு அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ற மாதிரி தீர்ப்பு சொன்னாரு. காமராஜர் படிச்சாரா, எம்ஜிஆர் படிச்சாரா, அவங்க எல்லாம் சாதிக்கலையான்னு சொல்லிட்டு அவங்களையும் சேர்த்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில பஞ்சாயத்துக்கு எடுத்தாங்க. ஆனால் உண்மையில் காமராஜர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் படிக்கலன்ற ஒரு கஷ்டம் அவங்களுக்கு தெரிந்த காரணத்தினால்தான் அவர்கள் பதவிக்கு வந்தவுடன் செய்த முதல் வேலை அனைவருக்கும் படிப்பை கொண்டு போய் சேர்த்தது. படிக்காத காரணத்தினால் பட்ட கஷ்டம் அடுத்தவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக படிக்க வச்சு அவங்களையும் சேர்த்து இந்த படிக்காத விஷயத்துக்கு பஞ்சாயத்துக்கு எடுத்தாங்க பாருங்க. அங்கதான் நிக்கிறாங்க இவங்க, இந்த கூட்டம்.
பெரியார் அண்ணா பிள்ளைகளுக்கு பேச தெரியும், எழுத தெரியும். பெரியார் அண்ணா பிள்ளைகளுக்கு பேச தெரியும், எழுத தெரியும், பேச தெரியும், எழுத தெரியும். பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும், ராகுல் காந்திக்கு தெரியும், சோனியா காந்திக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும்ல, உங்களுக்கு ஸ்ரீபெரும்புதூர் ஞாபகம் இருக்குல்ல, அவ்வளவுதான்டா.
இந்த கூட்டத்துக்கெல்லாம் தலைமையாக தலைமை தாங்கி நிற்கிற தலைவன் யாருன்னு நம்ம எட்டி பார்க்கும்போது அந்த சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பொருத்தமான ஒரு ஃபேஸ் பொருத்தமா ஓடி நிற்குது.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்.
ஏன்னா அவர் தான் போற எல்லா மேடையிலையும், யா படிச்சுன்னா ஏன் சாதிக்க போறீங்க, ஏன் படிக்கிறீங்க, படிக்காதீங்க, நான் ஆட்சிக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்க, வா நான் உனக்கு படிக்க விருப்பம் இல்லையா, இல்லை படிக்க விருப்பம் இல்லைங்க, ஓகே உனக்கு என்ன விருப்பம், ஊரை சுத்தத்துக்கு நீ போ போ ஊர் ஊரா போய் சுத்து, கைடாகு போ, உனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் நான் தான் கொடுக்குறேன்ல.
போடா ஊட்டிக்கு போடா, குன்னூர், கொடைக்கானல், ஏற்காடு, ஈர்க்காடு, இந்த ஈரோடு எல்லாம் சுத்தி பார்த்து வரேன். டேய், வெளிநாட்டுல இருந்து பயணிகள் வருவாங்களடா, அவங்களுக்கு நீ தான் அந்த இடத்துல சுத்தி காட்டணும், நீ டூரிஸ்ட் கைடா, உனக்கு மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் டா, உனக்கு மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் டா.
ஒரு பக்கம் இதை போல படிக்காதப்பா, நீ ஊர் ஊரா சுத்து, கைடாவு, டூரிஸ்டுங்களுக்கு சுத்தி காட்டு, நான் உனக்கு லட்ச ரூபாய் தரேன்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் படிக்க வைக்கிற தமிழக அரசையும் குறை சொல்றது, ஏன் என் பிள்ளைங்களை படி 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 சொல்லி தொல்லை பண்ற, காலை உணவு திட்டம் உப்புமா குப்புமான்னு கொண்டு வர தேவையே இல்லை, முட்டை இஷ்டத்துக்கு சாப்பிடுங்க,
அவ்வளவுதான். அவனுக்கு எதுக்கு படிப்பு? ஏன் என் பிள்ளை இப்படி கொல்ற? காலை உணவுல உப்புமா போடுறது, குப்புமா போடுறது, எத்தனை முட்டை சாப்பிடணும் சாப்பிடுறியா? ஏன்னா கோழி தான் வச்சிருக்கேன் பண்ண, பால் லிட்டர் கணக்கா குடிடா, கறி சாப்பிடுறா, முட்டையை சாப்பிடுறா, ஓடுறா, விளையாடுறா.
உனக்கு என்னப்பா கோழியா முட்டையா சாப்பிடு, எவ்வளவு வேணாலும் எவ்வளவு வேணா சாப்பிடு, ஏன்னா பண்ணதான் நான் வச்சுருக்கேன்.
எத்தனை முட்டை சாப்பிடணும் சாப்பிடுறியா? ஏன்னா கோழி தான் வச்சிருக்கேன் பண்ண, பால் லிட்டர் கணக்கா குடிடா.
மாடு மேய்க்கிறியா, ஆ வா, அதை அரசாங்க வேலையை ஆக்கிடுறான், உனக்கு இவ்வளவு ஆயிரம் சம்பளம். நீ ஆடு மேய்க்கிறியா, உனக்கு அரசாங்க வேலை, இத்தனை ஆயிரம் உனக்கு சம்பளம். சாணி அள்ளு, வரட்டி தட்டு, இப்படி மாடு மேய்க்கிறதுல இருந்து ஆடு மேய்க்கிறதுல இருந்து சாணி அள்ளுறதுல இருந்து வரட்டி தட்டுற வரைக்கும் ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் அரசாங்க வேலையை ஆக்கிடுவோம்.
படிக்காதவனுக்கு அரசு வேலை. வேக்கம் கிளீனர் சாணியை போடுவான், சரக்கு சரக்குன்னு உறிஞ்சி ட்ரக்ல போடணும். அதுக்கு not no need education, தேவையில்லை, கல்வி தேவையில்லை.
விவசாயம் கேட்கவே தேவையில்லை, நாடு முழுக்க பச்சை பசேல்னு ஆகிற மாதிரி ஒட்டு மொத்தமா அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஊர்ல இருக்கிற ஒட்டுமொத்தமான எல்லா வீடுகளையும் இடிச்சு தள்ளி வயல் வெளியாக்கிடுவாரு.
அவ்வளவுதான். அவனுக்கு எதுக்கு படிப்பு? ஏன் என் பிள்ளை இப்படி கொல்ற? அவ்வளவுதான். அவனுக்கு எதுக்கு படிப்பு? ஏன் என் பிள்ளை இப்படி கொல்ற?
இப்படி நம்ம அண்ணன் போற எல்லா இடத்துலயும் படிக்கிறது வேஸ்ட், படிப்பு முக்கியம் கிடையாது, படித்தவர்களை விட படிக்காதவர்கள் சாதித்ததுதான் அதிகம், அதனால பாருங்க நான் ஆட்சிக்கு வந்தா படிக்கிறவங்களை கூட படிப்பை நிப்பாட்டிட்டு இதே போல வேலையெல்லாம் செய்ய சொல்லுவேன் அப்படின்னு ஊர் ஊரா மேடை கட்டி பேசுறதை பார்த்து வளர்ந்த கூட்டம் அந்த நீயா நானா நிகழ்ச்சியில கலந்து கொண்ட கூட்டம். அது ஆமான நூத்துக்கு நூறு சதவீதம் இல்லை, ஆயிரத்துக்கு ஆயிரம் சதவீதம் பொருந்தும் வகையில அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, தனியா போகும்போது கலாச்சா அது நல்லா இருக்காது, கூட்டமா போகும்போது கலாச்சா தான் எல்லாரும் சுத்தி இருக்கவங்க சிரிப்பாங்க.
தனியாக நான் கலாய்ச்சினா யாரும் சிரிக்க மாட்டாங்க, கூட்டத்தில் உங்களை கலாய்ச்சா தான் சிரிப்பாங்க. அப்போனா வேணா கூட்டம் வேணும்.
இப்படி கூட்டமா இருக்கும்போது கலாச்சா தான் சிரிப்பாங்கன்னு சொல்லும் போது எங்கேயோ கேள்விப்பட்ட நிகழ்ச்சி மாதிரி தெரியல. நகைச்சுவையாக நம்ம பேசுறோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஏதோ நகைச்சுவையா பேசுறோம், நம்ம பேசுறது நகைச்சுவையா இல்லையான்ட்டு கேட்கறவங்க தான் முடிவு பண்ணி சிரிக்கணும் நம்ம பேசுறதை பார்த்துட்டு. ஆனா பாருங்க, அண்ணன் பேசிட்டு அண்ணனே சிரிப்பாரு. அதை குறிப்பிட்டு தான் அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தர் சொன்னார் அந்த நிகழ்ச்சியில, கூட்டமா போகும்போது கலாச்சாரம் சுத்தி இருக்கவங்க சிரிப்பாங்கன்ட்டு. எதுக்காக அண்ணனுக்கு அண்ணனே அவருக்கு அவரே பேசி சிரிச்சுக்கிறாருன்னா, எப்படி அண்ணன் பேசுற பேச்சுக்கு நம்ம பேச்சும் சரி நம்ம பொழப்பும் சரி சிரிப்பா சிரிக்க போதுன்னு அவருக்கே தெரியும். அதனால தான் பாருங்க அட்வான்ஸா அவரே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி சிரிச்சுக்கிறாரு.
கம்பெனி நீங்க மூணு.
அண்ணன் இதுக்கு முன்னாடி மேடையில பல விஷயங்களை பத்தி பேசியிருப்பாரு. ஆனா சமீபத்துல அண்ணனோட லேட்டஸ்ட் ட்ரெண்ட் ஆயுதம்னா ரெண்டே ரெண்டு. ஒன்னு, கல்வி முக்கியம் இல்லை, படிப்பு அவசியம் இல்லை, தாராளமா அவங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க, நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தேவைப்படுற சம்பளத்தை போட்டு கொடுத்துட்றேன். ரெண்டாவது டாஸ்மாக். மதுவை வித்து ஏன் தமிழ்நாட்டை கெடுத்து குட்டிச்சராக்குறீங்க? யாரு பார்த்தாலும் வயல் வேலைக்கு வரீங்களான்னு கேட்டா சம்பளத்தோட சேர்த்து சரக்கு பாட்டில் கொடுப்பீங்களான்னு கேட்கறாங்க. எங்க அம்மாவே, யாரு நம்ம அண்ணனோட அம்மாவே வயல்வெளி அவங்க வயலுக்கு வந்து வேலைக்கு வரவங்களுக்காக பொட்டி பொட்டியா பாட்டில் வாங்கி வச்சு கொடுத்துருக்காங்களாமே.
சீமா வீட்டுக்கு போனா குவார்டர் கொடுத்தாங்க. எங்க அம்மா சொல்றா, கொடுத்தா தான்ப்பா வர்றாங்க.
பணத்தோட சேர்த்து பாட்டில் கொடுத்தாதான் வேலைக்கு வருவேன்றாங்க. அதனாலேயே பாருங்க, எங்க அம்மா வேலைக்கு ஆட்கள் வரணுன்றதுக்காக பொட்டி பொட்டியா சரக்கு வாங்கி விநியோகம் பண்றாங்களாம்.
தம்பி எங்க வீட்டுல தம்பி எங்க வீட்டுல ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் தம்பி களை எடுக்கிறது எங்க அம்மா கொடுக்கு. அது போக ஆம்பளையா இருந்தா குவார்டர் கூட கொடுக்கும். சீமா வீட்டுக்கு போனா குவார்டர் கொடுத்தாங்க. எங்க அம்மா சொல்றா, கொடுத்தா தான்ப்பா வர்றாங்க. நான் பெட்டி பெட்டியா வாங்கி கொண்டு இறக்கி ஐநூறு ரூபாயோட எங்க அம்மா ஒரு குவார்டர் வச்சு கொடுத்தா தான் வேலைக்கு ஆள் வரேன். இல்ல நூறு நாள் வேலைக்கு போய் வந்து சீட்டு அடிக்கிறேன்.
ஏன் நம்ம அண்ணன் தான் வீரர், தீரர், சூரர், நேர்மையானவர், நியாயமானவர், ஒரு புதுவிதமான ஆட்சியை தமிழ்நாட்டுக்கு நான் கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு பெரிய கனவை கண்டு இருக்காரு இல்லைங்களா?
குண்ட அங்கங்கே வைக்கல, நீ உட்கார்ந்து இருக்க இடத்துல வச்சிருக்கேன், பார்த்து பார்த்து பேசு.
அந்த கனவு ஆட்சியின்படி அண்ணன் வந்து நேர்மையானவர் அப்படின்னு சொல்லும் போது புதுசா உருவாக்குங்க. இதையாவது எல்லாரும் வயல்வெளிக்கு வேலைக்கு வரவங்களுக்கு சம்பளத்தோட சேர்த்து பாட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க கொடுக்காம இருங்க. என் வயலுக்கு வேலைக்கு வரவங்களுக்கு பாட்டில் வாங்கி கொடுத்தாதான் வேலைக்கு வருவாங்கன்னு சொன்னா அப்பேற்பட்ட ஆட்கள் எனக்கு தேவையே இல்லை. என் கட்சிக்குள்ள என்னை ஃபாலோ பண்ற என்னுடைய தம்பிகள் ஊர் முழுக்க மது விலக்கை கடைபிடித்து இன்னைக்கும் உத்தமர்களாக வாழ்ந்துருக்கிறாங்க.
ஹலோ பிளீஸ், இதுதான்.
அதை போல உத்தமமான எனது தம்பிகளை கூட்டம் கூட்டமா கூட்டின்னு வந்து என் வயல்வெளியில வேலை கொடுத்து நான் வேலை வாங்கிக்கிறேன். நேர்மையானவர்கள், குடிக்காதவர்கள் யாரோ அவங்க மட்டும் என் வயல்வெளிக்கு வேலைக்கு வாங்கன்னு கூப்பிடுங்க. ஆனால் அதை விட்டுட்டு மது விலக்கு கொள்கையை பத்தி பேசுற நம்ம அண்ணன் அவர் வயல்ல வேலைக்கு ஆட்கள் வரணும்னாவே பொட்டி பொட்டியா பாட்டில் வாங்கி கொடுத்து தான் வேலைக்கு ஆள் சேர்த்துனுக்காரான்.
நான் பெட்டி பெட்டியா வாங்கி கொண்டு இறக்கி ஐநூறு ரூபாயோட எங்க அம்மா ஒரு குவார்டர் வச்சு கொடுத்தா தான் வேலைக்கு ஆள் வரேன். இல்ல
கேட்டாக்க நம்ம தம்பிகள் பாஞ்சு வருவாங்க, யோ என்னையா பேசுற, கவர்மெண்ட் தான் என் சாராய கடை நடத்துறாங்க, டாஸ்மாக ஒட்டுமொத்தமா நடத்ததே தமிழ்நாடு அரசு தான், நீங்க ஒட்டுமொத்தமா அதிகாரப்பூர்வமா எல்லாரையும் குடிகாரர்கள் ஆக்கிட்டு அப்புறம் குடிக்காதவங்களை வேலைக்கு கூப்பிட்டா எப்படியா வருவாங்க? தமிழ்நாடு அரசு முதல்ல மது விற்பனையை நிறுத்த சொல்லுங்கய்யா, அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க கேட்டாக்க நம்ம தம்பிகள். இப்ப மதுவிலக்கு கொள்கையை பத்தி பேசுற நம்ம அண்ணன் தான் பொட்டி பொட்டியா சாராயத்தை வாங்கி வச்சுக்கினே வயல்வெளிக்கு வேலைக்கு வரவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றேன்னு சொல்ற நம்ம அண்ணன் தான் இன்னொரு மேடையில் இன்னொரு விஷயத்தை பத்தி பேசினாரு.
உங்க கிராமத்துல பிறந்தவங்களுக்கு தெரியும், சேலை தண்ணின்னு இருந்தது. அது வந்து சீனியை கரைச்சு சர்க்கரையை கரைச்சு தொட்டுப்பாங்க. எனக்கு எதுல தொட்டு தெரியுங்களா? சாராயத்துல, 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 சாராயத்துல.
அண்ணன் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அப்ப அந்த சமயத்துல வந்து தமிழ்நாட்டில் வந்து மதுவிலக்கு இருந்ததாக எங்களுக்கு ஞாபகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் மதுவிலக்கு இருந்த அந்த சமயத்துல எப்படி நம்ம அண்ணனுக்கு சாராயத்தை தொட்டு வச்சிருப்பாங்க?
சாராயத்துல தொட்டு சன தண்ணி வச்சவங்க சாதாரணமா போய் பேச மாட்டேன் நான்.
அப்ப என்னோட குடும்பமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல மதுவிலக்கு இருந்த அந்த சமயத்துல கூட சாராயம் எங்க கிடைக்குதுன்னு தேடி தேடி ஓடி போய் வாங்கி குடிச்சிருந்த குடும்பம் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலத்தை ஓப்பன் மேடையில சொல்றாரு.
தமிழ் தேசியம்னா என்ன? இதுதான். ஹலோ பிளீஸ், இதுதான்.
இதை போல குண்டக மண்டக ஏடா கூடமா ஒப்புதல் வாக்குமூலத்தை வேற வேற விதமா மாத்தி கொடுக்குற காரணத்தினால்தான் அண்ணனை ஃபாலோ பண்ற கூட்டம் மண்டை குழம்பி போய் இதை போல நிகழ்ச்சிகளை வந்து கலந்து சுத்தி நிற்கிறாங்க. இது போக நம்ம அண்ணனும் சரி, அண்ணனை ஃபாலோ பண்ற தம்பிகளும் சரி, இதற்கு முன்பாக எத்தனையோ புதுவிதமான கண்டுபிடிப்புலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா பாருங்க, இப்ப நம்ம அண்ணன் கண்டுபிடிச்ச புதுவிதமான கண்டுபிடிப்பை உலக நாடுகளுக்கு கொண்டு போனா அண்ணன் பேர்லயே அந்த கண்டுபிடிப்புக்கு பேட்டன் ரைட்ஸ் வாங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டில் ஃபெர்டிலிட்டி ரேட்டு ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த குழந்தை பிறக்கும் சதவீதம் ஒவ்வொரு வருஷத்துக்கு வருஷம் கம்மியா என்ன போகுது. அதற்கு காரணம் ஒட்டுமொத்தமா மது குடிக்கிற பழக்கத்தினால்தான். தமிழ்நாடு அரசு எல்லாரையும் மது குடிக்க வச்சு மதுக்கு அடிமையாக்கிய காரணத்தினால்தான் நம்ம தமிழ்நாட்டில் குழந்தை பிறப்பு சதவீதம் என்பது குறைஞ்சிக்கினே வருது அப்படின்னு ஒரு புது கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காரு. தப்பு கிடையாது, இதை போல புது புது கண்டுபிடிப்பு அறிமுகம் செய்து உலகத்துக்கு சொல்றது தப்பு கிடையாது. ஆனாலும் இந்த ஃபெர்டிலிட்டி ரேட் என்பது அது ஒரு பெரிய டிபேட்டு. அதுக்குள்ள போனா இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடும். நம்ம அண்ணனுக்கும் சரி அண்ணனோட தம்பிகளுக்கும் சரி புரியுற மாதிரி ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னு சொன்னா, இப்ப தமிழ்நாட்டில் மது குடிக்கிற காரணத்தினால்தான் இந்த குழந்தை பிறக்கும் சதவீதம் கம்மியாயிடுச்சுன்னு சொன்னா, அப்போ குஜராத்ல மது விலக்கு இருக்குதுங்க. குஜராத் மாநிலத்தில் ஃபெர்டிலிட்டி ரேட்டு குழந்தை பிறப்பு சதவீதம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஆறு புள்ளி அஞ்சு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுல அது டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டரை சதவீதமா மாறி போச்சு குழந்தை பிறக்கும் சதவீதம் என்பது குஜராத் மாநிலத்தில். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஆறரை சதவீதமா இருந்து ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டரை சதவீதமா மாறி போனதுக்கு காரணம் குஜராத் மாநிலத்தில் ஏராளமான மது விற்பனை அமோகமா நடந்துட்டு இருக்கோ. ஏனென்றால் மது குடிக்கிற காரணத்தினால் தான் தமிழ்நாட்டில் ஃபெர்டிலிட்டி ரேட்டு கம்மியாயிடுச்சுன்னு சொன்னா, அப்ப மது விலக்கு இருக்கிற அந்த குஜராத் மாநிலத்தில் எதனால வருஷத்துக்கு வருஷம் இதை போல கம்மியாகி ஆறரைல இருந்து ரெண்டரைக்கு வந்தது?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் மதுவிலக்கு இருக்கும்போது அண்ணனோட குடும்பத்துக்கு மட்டும் எப்படியோ சாராயம் கிடைத்த மாதிரி குஜராத் மாநிலத்தில் மதுவிலக்கு இருக்கிற இந்த சமயத்துல கூட யாருக்கும் தெரியாம சாராயம் உற்பத்தி பண்ணி குடிச்சுருக்காங்களோ? இந்த சார்ட் இருக்கு இல்லைங்களா, இது நம்ம நாட்டோட ஃபெர்டிலிட்டி ரேட் சம்பந்தப்பட்ட சார்ட். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு மட்டும் இருக்கிற சார்ட் ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் அளவுல இருந்தது குழந்தை பிறப்பு சதவீதம். அதே ரெண்டாயிரத்தி எட்டுல பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டுல பாருங்க ரெண்டு புள்ளி ஆறு சதவீதமா மொத்த இந்தியாவோட பிறப்பு சதவீதம். அப்ப இந்த சார்ட்டோட ரேஷியோ சொல்றதை வச்சு பார்த்தா நாடு முழுக்கவே திராவிட கட்சிகள் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கா. நம்ம நாடு முழுக்கவே ஒவ்வொரு மாநில அரசு தான் மது விற்பனை எடுத்து நடத்தி அந்த மாநிலத்தோட மக்களை குடிகாரர்கள் ஆக்கிட்டாங்களா?
This is Tamil nation. இவ்வளவுதான். இதான் this is Tamil nationalism. வேற ஒண்ணும் கிடையாது. போட்டு குழப்பிக்காத.
அட இன்னும் நம்ம அண்ணனுக்கும் சரி அண்ணனோட தம்பிகளுக்கும் ரொம்ப புரியுற மாதிரி எளிமையா சொல்லணும்னா, இப்போ ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துல பத்து குடும்பங்கள் இருக்கு. அதுல அஞ்சு குடும்பத்துல ரெண்டு ரெண்டு குழந்தை இருக்குது. பாக்கி இருக்கிற அஞ்சு குடும்பங்கள்ல ஒரு ஒரு குழந்தை இருக்கு. இப்போ அந்த கிராமத்தோட ஃபெர்டிலிட்டி ரேட் என்பது ஒன்றரை சதவீதம். இப்போ நேரா நம்ம அண்ணன் அங்க போய் அந்த கிராமத்துக்கு போயிட்டு, என்னப்பா நம்ம இந்தியாவோட fertility rate two point zero இருக்கு, ஆனா உங்க கிராமம் மட்டும் ஒன்றரை சதவீதம் இருக்க, அப்போ உங்க கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இந்த குழந்தை நம்ம அண்ணன் சொல்ற மாதிரி குடிச்சு குடிச்சு குடியாரங்களாகி குழந்தை பிறக்க முடியாம ஆயிட்டாங்களோ அப்படின்னு அந்த கிராமத்துல போய் சொன்னா என்ன பண்ணுவாங்க? ஏன்னா நம்ம அண்ணன் கண்டுபிடிச்ச கண்டுபிடிக்கலாம் அதே போலங்க. இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல இந்த ஃபெர்டிலிட்டி ரேட் என்பது ஒன்றரை சதவீதம், ஒன்னு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. அதோட அர்த்தம் என்ன? அப்ப நம்ம தமிழ்நாட்டுல பாதி குழந்தைலாம் பிறக்குதுன்ற நான். ஒன்னு புள்ளி அஞ்சுன்னு சொன்னா அதோட அர்த்தம் ஒன்றரை. ஒரு குழந்தை முழுசா பிறக்குது, பாக்கி பிறக்கதெல்லாம் பாதியா பிறக்குது. சோ ஒன்னும் பாதியும் ஒன்றரை. ஏங்க பாதி குழந்தைலாம் போகிற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கீங்க தமிழ்நாட்டை? முதல்ல ஒரு குடும்பத்துக்கு எத்தனை குழந்தை வேணும் வேண்டான்னு முடிவெடுக்கிற உரிமை அந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்தோட சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. இந்த ஃபெர்டிலிட்டி ரேட் என்பது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, நம்ம நாடு முழுக்க கிடையாது, உலகத்துல பல நாடுகளுக்கு நம்ம போய் பார்த்தா கூட எல்லா நாட்டிலுமே ஒவ்வொரு வருஷமும் அந்த ஃபெர்டிலிட்டி ரேட் என்பது குறைஞ்சினே தான் இருக்கு. அதை குறித்து தான் சொல்றோம். அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள், காரணங்கள், சூழ்நிலைகள் இருக்கு. இவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு போதாதுன்னு சொல்லிட்டு இவங்க கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சகோதரி அவங்க கண்டுபிடிச்சாங்க பாருங்க, யூபியில ரேஷன் கடை கம்மியா இருக்கு, தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு. ஏன் தமிழ்நாட்டில் வறுமை அதிகமா இருக்குது? நம்ம இந்தியா முழுக்கவே ஆயிரம் பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க, ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரம் பேருக்கு நாலு மருத்துவர்கள். அப்ப என்ன அர்த்தம்? அப்ப தமிழ்நாட்டில் நோயாளிகள் தான் அதிகமா இருக்காங்கன்னு அர்த்தம். இதை போல நம்ம அண்ணன் கட்சிக்குள்ள இருக்கிற அந்த சகோதரி கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் என்பது ஏராளம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்ம அண்ணன் தான். அண்ணனோட பேச்சை கேட்டு கேட்டு வளர்ந்த மூளையின் வழியாக வந்த அறிவு வளர்ச்சி தான். அண்ணன் பேசுற பேச்செல்லாம் கேட்டு அறிவை வளர்த்துக்கணும் சுத்துற கூட்டம் தான் இதை போல நிகழ்ச்சியில கலந்து கொள்கின்ற கூட்டம். படிப்பு முக்கியம் இல்லைன்னு அண்ணன் பேசுறத உண்மைன்னு நம்பி,
அப்படியே.
வேலைக்கே போகாம கெத்தா.
ஆமாம் சார்.
ஆனா பாருங்க இவர் பேச்செல்லாம் கேட்டுட்டு உண்மைன்னு நம்பி படிப்பு முக்கியம் இல்லைங்க. இதே மாதிரி தான் கடந்த வாரம் இதே நீயா நானா நிகழ்ச்சியில படிப்பு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு குரூப், படிப்பு முக்கியம் தான் அப்படின்னு சொல்ற குரூப், இந்த ரெண்டு பேருமே நல்லா படிச்சு சமூகத்துல ஒரு நல்ல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்க தான். அவங்க தான் ரெண்டா பிரிஞ்சு போய் படிச்சு செட்டில் ஆனவங்க படிப்பு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கெட்டு குடிச்சலாக்கினுறாங்க. அதே படிச்சு செட்டில் ஆனவங்க தான் இல்லைங்க படிப்பு தான் முக்கியம்னு சொல்றாங்க. அந்த தலைப்பு கொண்ட அந்த நிகழ்ச்சியில் இந்த கல்வி சம்பந்தமாக நிறைய விவாதங்கள் நடந்தது. அதுல ஒருத்தர் கேட்கிறாரு பாருங்க, படிப்பு முக்கியம் இல்லைன்னு சொல்றீங்க, யாரை படிக்க கூடாதுன்னு சொல்றீங்க? எந்த கூட்டத்தை படிக்க வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க?
உங்களை யாரை படிக்க வைக்கலாம்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா அவங்கள படிக்க வச்சிடலாம் சார் உடனே.
கடைசியில் இந்த ரெண்டு குரூப்பும் விவாதம் செய்ததுல முடிவு எங்க தெரியுமா வந்து நின்னுது? நம்ம அண்ணன் முதல்ல அந்த எபிசோட பார்க்கணும். கோபி அவர்கள் கேட்கிறாரு, படிப்பு முக்கியம் இல்லைன்னு சொல்ற அந்த குரூப்பை பார்த்து கேட்கிறாரு.
இப்ப உங்க பையனுக்கு வெற்றிகரமான எதிர்காலத்தை எது தரும் நினைக்கிறீங்க?
கல்வி தான் சத்துரும்.
அவ்வளவுதான்.
பாத்தீங்களா, படிப்பு முக்கியம் இல்லைன்னு சொல்ற அந்த குரூப்பு தான் அவரோட பிள்ளை முன்னுக்கு வருவதற்கு எது முக்கிய காரணமாக இருக்கும்னு கேட்டா ஒரே வார்த்தை யோசிக்காம சொல்றாரு, கல்விதான்.
கல்வி தான் சத்துரும்.
நம்ம அண்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வேலைக்காரன் திரைப்படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் பாடிய அந்த பாட்டு, படிச்சா போதும்னு நினைக்காதப்பா, படிச்சு புட்டு பட்டம் விட்டா பறக்காதப்பான்ட்டு. இப்போ படிச்சு வாங்குற பட்டத்துக்கும் நூல் சுத்தி மேல பறக்க விடுற பட்டத்துக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? பட்டத்துக்கு பட்டம், பானாவுக்கு பானா, ரைமிங்ல வருது அப்படின்றதுக்காக இஷ்டத்துக்கு அடிச்சு தள்ளுவாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அந்த பாட்டை பாடிட்டாரு. புத்தகம் உள்ளது பையில அங்கே, வித்தையும் உள்ளது கையில இங்கே, நாம் படிச்சது மனுஷனா தாண்டா அப்படின்ட்டு இப்ப போயிட்டு ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது ஃபைல் எடுத்துன்னு போறாங்க. என்னப்பா என்னப்பா படிச்சிருக்கீங்க? நான் படிச்சது மனுஷனா சார். அப்படியா? ஓரமா போயிட்டு இன்டர்வியூக்கு வெளியே நிற்பாங்க இல்லைங்களா, அந்த மனுஷங்கெல்லாம் போயிட்டு படிச்சுட்டு கடைசியா வாங்க அப்பாலைக்கு பாப்போன்ட்டு தொத்தி விட்டுருவாங்க. அந்த மாதிரி அந்த சமயத்துல வந்த பாடல்களை கேட்டு வளர்ந்த குரூப்பு
பெரியார் அண்ணா பிள்ளைகளுக்கு பேச தெரியும், எழுத தெரியும். பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும். ஹலோ ஹலோ, நீ இருக்கிற இடமே நாங்க ஒதுக்குனது ராஜா, போய் பார்த்து பேசு.
ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு ஒரே ஃப்ரேம்ல வச்சு பார்க்கும்போது நம்ம அண்ணன் காணும் கனவு என்பது எந்த ஜென்மத்திலேயாவது தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருவோன்ட்டு நடக்காது, இருந்தாலும் கற்பனைக்கு நடக்குதுன்னு வச்சுப்போமே. ஒருவேளை அண்ணன் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சி வந்து உட்கார்ந்துட்டாருன்னா அப்ப தமிழ்நாட்டோட நிலைமை என்ன மாதிரி வச்சிருப்பாருங்க?
என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து, எல்லாம் தலையெழுத்து. போ, போய் சாணி அள்ளு, போ.
ஸோ மறுபடியும் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து முக்கியமாக நம்ம அண்ணனை பற்றியும் அண்ணனோட கண்டுபிடிப்பை பற்றியும் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நான் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.